திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
எப்பொழுதும்
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச ஸ்வாமிகள் அருளி செய்த சண்முக கவசம்.
அருளி செய்த சண்முக கவசம்.
நம்ம சுருக்கமாக பாம்பன் சுவாமிகள்னால் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு தெரியல இவ்வளோ காலமாக. எனக்கு தெரிஞ்ச பிறகு எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் தெரியணும்னு இந்த சண்முக கவசத்தை தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக போட்டுக்கிட்டு வரோம். முப்பது பாடல்களும் ஒன்றா தான் பாடணும். இப்படியெல்லாம் இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கவசமாவது கேளுங்க, எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறவங்களுக்கு இதெல்லாம் போய் கிடைக்கணும்னு போடுறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்போ சண்முக கவசமும் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போடுற பதிவு. இதை பார்த்து அன்போட அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
நம்ம குருதாச சுவாமிகளுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். பாம்பன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்போதும் அனுகிரகம் செய்யணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கண்டிப்பாக குமார குருதாச சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு இருக்குது. நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய ஆசீர்வாதம் இருக்குது. திருவான்மியூரில் ஜீவசமாதி அடைஞ்சார், கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இப்போ நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அனைவரும் முடிஞ்சவங்கெல்லாம் போய் பாம்பன் சுவாமிகளை சேவிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம் பதிமூணு.
கவசம் பதிமூணாவது
கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலஞ் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க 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 முருகவேல் காக்க.
சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோணம் சாதம் சம்பு நடையுடை வடிவேல் காக்க சாரவேல் முளைவேல் காக்க காக்க முருகவேல் காக்க.
கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் கூரங்கு கோலமாச்சாம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர் பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் கூரங்கு கோலமாச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர்பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். மிகுந்த நஞ்சடைய பாம்பு, சிங்கம், கரடி, புலி, நாய், பெரிய யானை, வலிய ஓநாய், குரங்கு, பன்றி, பூனை, நரி என்னும் இவைகளுடன் வேறு கால்நடையாக உள்ளனவும் ஆகிய இவற்றுள் எந்த ஒன்றினாலும் நான் துன்பப்படாமல் விரைவில் வடிவேல் காத்தருள்க.
சிங்கம்,
கங்கை மைந்தனுடைய வேற்படை காத்தருள்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ பார்த்தீங்களா? இதெல்லாம் ஐந்தறிவு, அதுங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்றத நம்ம சொல்கிறாங்க. நம்மளும் நம்மளும் தெரியாமல் நாய் தானே பூனை தானே அப்படின்னுவோம். அது அது பல்லில் விஷம் இருக்குது, நம்மளை சீண்டிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? பாம்பு எங்கேயோ போகிறோம், எ எங்கேயோ இருந்தாலும் அவர் நம்மளை தேடின்னு வந்துடுறாரு. அந்த மாதிரிலாம் குரங்கு, பன்றி இப்படியெல்லாம் இருக்குது.
கரடி.
எங்கேயா காடு மலை சு சுற்றுப்பிரதேசம் போகும்போது, சுற்றுலா போகும்போது இப்போ எங்கே பார்த்தாலும் யானை வருது, கரடி வருது, புலி வருது. ஏன் திருப்பதியில் கூட புலி சிறுத்தைலாம் வந்து தங்குற ரூமில் வந்து படுத்துங்குதுன்றாங்க. அப்படியெல்லாம் இவர் இவங்களாலெல்லாம் எங்களுக்கு எந்த துன்பமும் நேரிடாமல் காக்கணும், எல்லாத்துக்கும் நம்மளை பாதுகாக்க சொல்லி கவசம் பாடி வச்சிருக்காரு நம்ம பாம்பன் சுவாமிகள்.
வடிவேல் காத்தல்.
இதையெல்லாம் பாடி தினந்தோறும் நம்மளுக்கு எந்த இடரும் நேராமல் காக்க காக்கன்னு முருகவேல் காக்கன்னு நம்ம இந்த கவசத்தை பாடிட்டு போவோம். கடுவிட பாந்தல் சிங்கம் கரடி நாய் புலிமாயானை கொடிய கோணாய் கூரங்கு கோலமாச்சாலஞ்சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடர்பட்டிடாமல் சடிதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.